A one TRAVELLING நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாறன். இப்போ நான் இணுவில் காரைக்கால் சிவன் ஆலயத்தில் நிற்கிறேன். உண்மையில் இந்த ஆலயத்தின் பாலஸ்தாபனம் பண்ணி இப்போ வந்து ஆ ஆலயத்தினுடைய கட்டிட வேலைகள் முன்புறமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமான காட்சிகளாக உங்களுக்கு காண்பிக்க இருக்கேன். உண்மையில் நாங்கள் முதல் ஆரம்பத்திலே உங்களுக்கு சில கட்டடங்கள், அந்த ஆரம்ப நிகழ்வுகளெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் தந்தேன். உண்மையில் இதில் வந்து என்ன விசேஷம்னு சொன்னால், அந்த வார ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இது கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதனால் இதனுடைய வேலைகள் வந்து துரிதமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த காட்சியெல்லாம் உங்களுக்கு தரப்ப போகிறேன். உண்மையில் இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகள் வந்து உங்களுக்கு தெரியும். இது ஒரு உண்மையில் சித்தர்கள் வந்து வாழ்ந்த ஒரு பூமி. சித்தர்களுடைய சித்தர்களுடைய அதாவது இந்த சாமியார், அதாவது காரைக்கால் சுவாமியார் என்று சொல்லக்கூடிய மணியப்பொடி என்று அழைக்கப்படுகின்ற அம்பலவான சுவாமிகள் கூட இந்த ஆலயத்தினுடைய இதில் பல நோய்களை தீர்த்த ஒரு மகான். அந்த அந்த அதாவது எத்தனையோ பேர் எத்தனையோ நோய்களை தீர்த்து வந்த இந்த இந்த கோயிலை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து இந்த எத்தனையோ பேர் இந்த சித்தர்கள் இந்த வாழ்ந்த இடத்துல வந்து உண்மையில இந்த ஆலயத்தினுடைய கட்டுற வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்கும். உண்மையில் இந்த ஆலயத்துக்கு பாரிய பொருட்செலவில் தான் இந்த ஆலயம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையில் அந்த க நிறைய வேலைகள் இங்கே நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இந்த கும்பாபிஷேகம் இடம்பெற இருக்கிறது. அது சம்பந்தமான காட்சியெல்லாம் இருக்குது. அதுக்கான ஒரு நிதியுதவி கூட எங்களோட இந்த ஆலயத்தை விரும்புகிறவர்கள், இந்த ஆலயத்தோடு சம்மந்தப்பட்டவர்கள், இந்த ஊரவர்கள், வெறு வெளி வெளி ஊர்களில் இருக்கிறவர்கள் கூட இந்த ஆலயத்தில் பயன்பெற்ற ஆட்கள் இருக்கணும். உண்மையில் நீங்கள் உங்களால் முய முடிந்த உதவியை இந்த ஆலயத்துக்கு செ செலுத்துங்கள். உண்மையில் வெகு சீக்கிரத்தில் வந்து கும்பாபிஷேகம் வந்து இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் இப்போ செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. உடனடியாக நீங்கள் இந்த உதவிகளை செய்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆலயத்தினுடைய கட்டுற வேலைகள் நிறைவு செய்து கும்பாபிஷேகம் இடம்பெற இருக்கிறது. உண்மையில் நாங்கள் இந்த கும்பாபிஷேகத்துக்கான திகதிகள் உங்களுக்கு தரப்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதனால் உங்களுடைய உதவிகளை வந்து நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். உண்மையில் வேலைகள் இனித்தான் முக்கியமான வேலைகள் எல்லாம் இருக்குது. அதுக்கான நிதி உதவியெல்லாம் தேவை. த உங்களால் முடிந்த உதவி இந்த ஆலயத்தோடு சேர்ந்தவர்கள் செய்யணும். நான் உங்களுக்கு கணக்கிலக்கம் இதில் தர தருகிறேன். அந்த கணக்கிலக்கத்தையும் பார்த்துட்டு அதுக்கு அந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் காசுகள், அதாவது பணமாக பணத்தை நீங்கள் வரவு வச்சிங்கன்னா நல்லா இருக்கும். உங்களால் முடிந்த உதவி, அதாவது நாங்கள் விவசாய எதிர்பார்க்கையில், ஆனால் உங்களால் இது எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்த உங்களுக்கு ஆலயத்துக்கு உங்களோட பேரால் உங்களோட குடும்பம் சார்பாக இதை செய்யணுன்றதை நான் என்னுடைய என்னுடைய அன்பு கட்டளையாக நான் உங்களுக்கு த கேட்க இருக்கின்றேன். என்றால் இந்த ஆலயத்தினுடைய தரமாத்த சாமியார் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு. அந்த சாமியாருடைய பிள்ளைகள்லாம் இந்த ஆலயத்தை இப்போ வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில சாமியாருக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குது. உண்மையில நான் கூட இதில் பேசுவதற்கு இந்த சாமியாருடைய ஒரு வழிகாட்டலில் தான் நாங்கள் இதில் இருக்கின்றோம். உண்மையில் அம்பலவான சுவாமிகள் வந்து ஒரு நடமாடும் தெய்வம். நீங்கள் அவர் ஒரு சித்தராக இருந்தாலும் கூட நின்று அதான் சொல்லலாம், காரைக்கால் சிவன் ஆலயத்தில் சித்தர்கள், அதாவது சிவனோடு சேர்ந்து சித்தர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் பல சித்தர்கள் இங்கே வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கனவேருக்கு தெரியாது. ஓரளவுக்கு நான் அதில் அனுபவ ரீதியாக நான் அனுபவித்தன்றபடியால் இந்த ஆலயத்தினுடைய புதுமைகள் எனக்கு நான் கண்கூடாக நான் பார்த்தன்றபடியாக இந்த ஆலயத்தினுடைய புதுமை ஒரு வித்தியாசமான இருக்கும். ஆனால் எந்த இடங்களும் இல்லாத ஒரு அழகான ஒரு ஆலயம், அற்புதமான ஒரு சிவன் ஆலயம் தான் இந்த காரைக்கால் சிவன் கோயில். உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க. இப்போ நான் உங்களுக்கு அந்த ஆலயத்தினுடைய என்ன வேலை போய் கொண்டிருக்கிறது சம்பந்தமான காட்சிகள் உங்களுக்கு தாரேன். வாங்க என்னோட நிகழ்ச்சிக்கு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த முகப்பு தோட்டம் தான், இந்த ஆலயத்தினுடைய முகப்பு தோட்டம். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தால் பாருங்க உள்ளுக்கு என்ன வேலை நடக்க போகிறேன்ற காட்ட போகிறேன். இதில் வந்து ஒரு சிவன் சிலை ஒன்று வருது, மிக பிரம்மாண்டமான சிலை ஒன்று வருது. அந்த சிலை தான் இந்த வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நான் அப்படியே தொடர்ந்து அது சம்பந்தமான காட்சிகளை உங்களுக்கு தாரேன்.
இன்றைக்கு வந்துட்டு நான் நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வேலைகள் முன்புறமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், இவ்வளவு பிரம்மாண்டமான ஆலயமாக இது இருக்குது, பார்க்கக்கூடியதாக இருக்கும். நிறைய வேலைகள் இங்காலையும் அழகான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்குது. நிறைய வேலைகள் முடிந்தாலும் இதுக்கான ஒரு நிதியுதவிகள்லாம் இப்போ அவசரமான தேவை. வருகிற ஆண்டு கும்பாபிஷேகம் செய்வ இருப்பதனால் உங்களால் முடிந்த உதவி நிறைய வேலைகள் இங்கே செய்யப்பட்டு கொண்டிருக்கிற வேலை நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சியும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சார் சீட் போடினோம், ஒரு பக்கத்துக்கு போட்டு முடிஞ்சு எங்காலையும் அரைவாசி போட்டு கொண்டு வந்துட்டினோம். இது முடிஞ்சோடனே நி நிலவையில் கூட அந்த கொங்கிரீட் போட்டாச்சு. அப்புறம் நிறைய வேலைகள் இங்கே நடைபெற்றது. உண்மையில் ஒவ்வொரு அடியார்களுடைய நிதி பங்களிப்பில் இந்த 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 வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பங்களிப்பும் நிறைய தேவை. இங்கே வேணும் இதெல்லாம் இப்போ வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ இஞ்சாலையெல்லாம் இந்த அந்த அந்த வேலையெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சி கூட பார்க்கக்கூடியதாக இருக்கும். எல்லாம் இங்கெல்லாம் வேலை நடக்குது. இங்கெல்லாம் பூச்சி வேலைகள் செய்து கொண்டிருக்கணும். டீ குடிக்கப்படணும். இந்த இது வேலையெல்லாம் நடக்கு. வெளி வேலை கூட தொடங்கியாச்சு. இங்கே வேறுங்க இப்படி இந்த இப்படி ஃபுல்லாக வேலை பார்க்கக்கூடியதாக இருக்குது. கோபுரங்கள் இங்கே வேலைகள் கண்ணம்மா எல்லா பக்கமும் இப்போ நாக நாகதம்பிரானும் கூட இப்போ அத்திவாரம் போட்டு தூணுகள் போடப்பட்டு கொண்டிருக்கிறது. அது கூட அழகான முறையில் இந்த இடங்களெல்லாம் அழகான முறையில் வரப்போகுது. எல்லாம் ஆலயம் ஃபுல்லாகவே அழகான முறையில் இருக்க போகிற அந்த காட்சி பார்க்க போகிறீங்க. காரைக்கால் சிவனுடைய அழகை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நிறைய வேலைகள் கொஞ்சம் கிடக்கு. உங்களால் நிதி உதவி அளித்தீங்கன்னு சொன்னால் வருகிற ஆண்டு மிக பிரம்மாண்டமாக இந்த பிரம்மாண்டமாக இந்த கும்பாபிஷேகம் இடம்பெறுவதற்கு ஒத்துழைப்பு தர வேணும்னு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம் வணக்கம். எப்போ வந்தீங்க? அவ வேறு இட சீட்டு வேலையும் நடைபெற்று கொண்டிருக்கிறத காட்சியை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு இது மாரியம்மன் கோயில். இதுதான் முக்கியமான அந்த மாரியம்மன் கோயில். அதுக்கு இந்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே சீட் போட வெளிக்கிட்டோம். இப்போ சீட்டும் போடு போடுறதுக்கு ரெடி ஆகி கொண்டிருக்கணும். பார்க்கக்கூடியதாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சீட் சீட்டுகள் ஏற்றுறதுக்கு ரெடி ஆகிக்கணும். மிச்ச சீட்டு வேலையும் ஆரம்பமாகி இருக்கிறது. இப்போ ஏற்றங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிற காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்கும். துரிதமான வே முறையில் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஓ, இவரெல்லாம் மட்டக்களப்பில் இருந்து வந்து இந்த கோயிலுக்கு வேலை செய்து கொண்டிருக்கீங்க. தம்பி எப்படி? ஓகே, எத்தனை வா எத்தனை காலமாக இந்த வேலை செய்கிறீங்க?
இங்கே ரெண்டு வருஷமாக செய்யுது.
பார்த்தீங்க, தொடர்ந்து வேலை செய்கிறார் சிவன் உங்களை தொடர்ந்து வேலை செய்ய வைக்குது என்ன? தொடர்ந்து ஒரு நாள் கூட வேலை நிப்பாட்டையில், அதுதான் புதுமை.
எல்லாம் சிவன் அருள் தான்.
அப்போ நீங்கள் அங்கேருந்து வந்து இப்போ சிவன்ன்றீங்க, தண்டி வச்சா விருந்துட்டீங்க.
ரெண்டு வருஷம் இருந்துக்கு.
அதுதான் அது அது ஒரு அன்பு வேறு என்ன கோயில் பார்த்து பார்த்து கட்டுறீங்க.
ம்
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் உங்களை வேலை தொடர்ந்து எங்களை பூச்சி வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
யூடியூப் சேனலில் வர்றது.
மிக பிரம்மாண்டமாக இந்த ஆலயம் அமைக்கப்பட்டு கொண்டு இங்கே இதில் வந்து நாகதம்பிரானுக்கான நாகதம்பிரானுக்கான கோயிலும் கட்டப்படுகிறது. அந்த பழைய இதெல்லாம் விட்டுட்டு இப்போ புதுசாக உடைச்சி அது நல்ல வடிவாக இந்த இடத்துல ஆலயம் பெற இருக்கிறது. நாகதம்பிரான், அப்படியே மாரியம்மன் கோ மாரியம்மன் இங்கால எல்லாம் சிவனுடைய கோயில் எல்லாம் ஃபுல்லாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே சாமியாருடைய சமாதி சமாதி கோயில் இங்கே பாருங்க, அதுவும் பிரம்மாண்டமாக அந்த சாமியார்ட்ட சமாதி கோயிலும் வந்திருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அழகான முறையில் இந்த இடம் இருக்கிறது நீட்டாக. இப்போ முதல் பார்த்ததை விட இப்போ சரியான ஒரு வித்தியாசமாக இந்த ஆலயம் இருக்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அழகான முறையில் நிறைய பூசைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த ஆலயத்தில். இப்போ அன்னதானங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உண்மையில் பருவம் அமாவாசைகளுக்கு விசேஷமாக அன்னதானங்கள் இங்கே வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறதையும் இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. முன்னைய காலத்தில் வந்து இந்த ஆலயத்தில் அன்னதானம் வந்துறது இந்த ஆலயம்தான் ஆரம்பிக்கப்பட்டது. உண்மையில் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்ட இந்த ஆலயம் இப்போது இந்த ஆலயத்துக்கு பல பேர் நிதியுதவி அளித்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய அவர்கள் இந்த கோயிலிருந்து சுகம் பெற்று சென்றவர்கள், அதாவது சாமியாரிடம் இருந்து அந்த வருத்தத்தில் வந்து சுகம் பெற்ற குடும்பத்தினர் அவனுடைய தகப்பனுடைய தாயுடைய நினைவாக பிள்ளைகள் வந்து இப்போ இந்த ஆலயத்துக்கு நிதியுதவி வழங்குகின்ற வழங்கி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் ஒரு கேள்விப்பட்டு கொண்டு வந்து தருகினோம். நாங்களும் கொஞ்சம் அதில் போட வேண்டி இருந்தால் இதையும் பார்த்துட்டு இந்த ஆலயத்துக்கு நிதியுதவிகள் வெகு சீக்கிரத்தில் வந்து, அதாவது துரிதகதியில் சந்திச்சினோம்னு சொன்னால் வேலைகள் நிறைவடும். இந்த வருகிற ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த டேட் அது இப்போ எனக்குத்தான் தெரியும். அது நான் டேட் வந்தால் அப்புறம் சொல்கிறேன். அது மட்டும் இந்த அடுத்த ஆண்டு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது கும்பாபிஷேகம். அது எந்த லெவலில் இருக்கோ அந்த லெவலில் வச்சுக்கொண்டே கும்பம் இப்போ சீட்டுகளெல்லாம் போட்டு முடிய இந்த ஆலயம் ஒரு லெவலுக்கு வந்துடும். எல்லாத்துக்கான வேலைகள் நடைபெற்று துரிதமாக நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்களும் அதை செய்யுங்க. தொடர்ந்து வந்து உங்களுடைய பங்களிப்பு முக்கியமான பங்களிப்பு. பக்தர்களுடைய பங்களிப்பு நிறைய இருக்குது. அது எல்லோரும் சேர்ந்து தான் செய்யணும். இந்த ஆலயம் வந்து தனிப்பட்ட ஒரு ஆள் செய்யாமல் எல்லோரும் சேர்ந்து செய்தால் நல்லா இருக்கும். இதில் இந்த கோபுர வேலைகள் செய்ய போயினோம். அதற்கான செயற்பாடுகள் எல்லோரும் அறிவித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால இந்த இதையும் கட்டப்பட்டு கொண்டிருக்குது. எல்லோரும் வச்சு வச்சு கட்டினோம். எல்லாம் மூடி கட்டி கொண்டிருக்கு. இங்கே அதெல்லாம் வைக்க போயினோம்.
அண்ணா, இந்த மாறி மாறி எல்லா வேலையிலையும் போட்டோ எடுக்கிறீங்கன்னா அந்த போட்டோவில் இருக்க எங்களுக்கும் போட்டு விடுங்க.
ஃபோட்டோ எடுக்க
தெரியும் தெரியும். ஆ சங்காலம் உண்மையா
திரும்ப நான் மட்டும் தான்.
பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி தங்கி நிற்கிறான். இங்கே வயசான.